சிந்து நதியே எங்க நாட்டில்தான் உருவாகுது. தேவையில்லாமல் உள்ளே வரும் சீனா, இந்தியாவுக்கு சிக்கல். பஹல்காம் தாக்குதலைத் தொடர்ந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்துள்ளது. இதன் காரணமாக வரும் காலங்களில் பாகிஸ்தானுக்கு சிந்து நதிநீர் கிடைக்காமல் போகும் சூழல் உருவாகி இருக்கின்றது. இதற்கிடையே இந்த விவகாரத்தில் இப்போது சீனாவும் தலையிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் சிந்து நதிநீர் குறித்து சீன ஊடகங்கள் கூறும் சில கருத்துக்களும் விவாதமாக மாறியுள்ளது. பஹல்காம் தாக்குதலைத் தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்கள் என்பதாலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஒரு பக்கம் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டு பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பதினோரு முகாம்கள் அழிக்கப்பட்டன. மற்றொரு பக்கம் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைப்பதாக அறிவித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு போடப்பட்ட சிந்து நதி நீர் பங்கீட்டு ஒப்பந்தம் போர்க்காலத்தில் கூட நிறுத்தப்படவில்லை. ஆனால் அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடந்ததால் இந்த ஒப்பந்தத்தை நிறுத்துவதாக இந்தியா அறிவித்தது. இந்த ஒப்பந்தம்தான் பாகிஸ்தானுக்கு சிந்து நதிநீர் கிடைப்பதை உறுதி செய்வதாக இருந்தது. இது இப்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் சிந்து நதி நீரை இந்தியா தனது விருப்பத்திற்கு ஏற்ப பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இதனால் பாகிஸ்தானில் பஞ்சாப் மாகாணத்தில் மிகப்பெரிய தண்ணீர் சிக்கல் உருவாகும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த சூழலில்தான் இந்த விவகாரத்தில் சம்பந்தமே இல்லாமல் சீனா தலையிட்டுள்ளது. சிந்து நதிநீர் பங்கீட்டு ஒப்பந்தம் தொடர்பான விவகாரத்தில் பாகிஸ்தான் சீனாவின் உதவியை நாடியுள்ளது. இதையடுத்தே சீனா இதில் தலையிட்டுள்ளது. முதல் கட்டமாக சீனா மற்றும் பாகிஸ்தான் இணைந்து ஒரு பெரிய அணையை கட்ட திட்டமிட்டுள்ளதாம். இதன் மூலம் பாகிஸ்தானின் சில பகுதிகளுக்கு நீர் மற்றும் மின்சாரம் கிடைக்கும் என்று கூறப்படுகின்றது. சீனாவின் இந்த நடவடிக்கை பல கேள்விகளை எழுப்புகிறது. இந்த மெகா அணையால் இந்தியாவிற்கு வரும் நீர் பாதிக்கப்படாது. ஆனால் ஏற்கனவே பாகிஸ்தான் எல்லையில் சீனா தனது செல்வாக்கை அதிகரிக்க நீண்ட காலமாகவே முயன்று வரும் சூழலில் இந்த விஷயத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள சீனா பார்க்கிறது. இது பிராந்திய பதற்றத்தை மேலும் அதிகரிப்பதாகவே இருக்கிறது. குறிப்பாக சிந்து நதிநீர் விவகாரத்தில் சீனா கூறியிருக்கும் கருத்துக்கள் முக்கியமானது. என்னதான் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் சீனா என்ற பெயரே குறிப்பிடப்படவில்லை என்றாலும் கூட இதில் தனக்கும் தொடர்பு இருப்பதாகவே சீனா கருதுகிறது. இந்த விஷயத்தில் இந்தியா ஆக்ரோஷமாக செயல்படுவதாக சீன ஊடகங்கள் விமர்சித்துள்ளன. மேலும் தண்ணீரை ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது என்றும் சீனா எச்சரித்திருந்தது. எல்லாவற்றையும் விட சிந்து நதி நீரே சீனாவின் மேற்கு திபெத் பகுதியில்தான் உற்பத்தியாவதாக சீனா சுட்டிக்காட்டியுள்ளது. இதுவே ஒரு விதமான மறைமுக எச்சரிக்கையாக பார்க்கப்படுகின்றது. இந்த விவகாரத்தில் இந்தியா இதுவரை பார்த்து பார்த்தே ஒவ்வொரு நடவடிக்கையும் எடுத்து வருகிறது. ஆனால் இப்போது சீனாவும் உள்ளே வந்துள்ளது இந்தியாவிற்கு அழுத்தத்தையே அதிகரிப்பதாகவே இருக்கின்றது.